Hello guys, welcome back to Krishviews. இந்த வீடியோ நம்ம Toyota Taisor complete interior review நம்ம வந்து பார்ப்போம். டாப் வேரியன்ட் தான் நமக்கு வந்திருக்கு. இந்த வெஹிக்கிள் ஒரு இன்ஜின் ஆப்ஷன், என்கிட்ட இருக்க வேரியன்ட் என்ன இன்ஜின் ஆப்ஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் Toyota டர்போக்குனான இன்ஜின் தான் நமக்கு வந்திருக்கு. வித் நியோ டிரைவ், அதாவது ஸ்மார்ட் ஹைப்ரிட்குனான ஃபீச்சர் நமக்கு இதில் வந்து கிடைச்சிரும். அதுக்கப்புறம் வேறு ஃபீச்சர்ஸ் எல்லாம் நான் வந்து வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து சொல்கிறேன். நம்மளுக்கு உண்டான ஸ்டேரிங்லேருந்து இந்த ரிவ்யூ ஆரம்பிச்சிருவோம். ஸ்டேரிங்கோட அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபீச்சர்ஸ் பற்றி பார்க்க போனால் நம்மளுக்கு tilt as well as telescopic steering wheel இந்த செக்மெண்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பர் கூலான ஃபீச்சர் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். நல்ல யூசபிலிட்டியாகவும் இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். நெக்ஸ்ட் ஸ்டேரிங்கில் நம்மளுக்கு என்னென்ன ஆப்ஷன் கிடைக்குதுன்னு வந்து பார்த்துருவோம். ரைட் மோஸ்ட் சைடில் ஃபுல்லாக க்ரூஸ் கண்ட்ரோல் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் மோஸ்ட் சைடில் வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு இன்ஃபோடைன்மெண்ட் கண்ட்ரோல் பண்ணுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கால் பிக்கப், கால் டிக்ளைன், அதுக்கப்புறம் வாய்ஸ் அசிஸ்ட் ஒரு ஃபங்க்ஷன் உள்ள பட்டன்ஸ் கீழே வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு flat bottom steering wheel, leather wrap steering wheel நம்மளுக்கு ஒரு ப்ரீமியம் ஃபினிஷில் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த லெதர் ஆப்க்கான அரேஞ்ச்மெண்ட்லாம் உங்களுக்கு காட்டுறேன். ஸ்டிச்சிங்லாம் சூப்பர் ப்ரீமியமாக ஒரு மேட் லெதரில் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாக இந்த இடத்துல நம்மளுக்கு பியானோ பிளாக் ஃபினிஷில் வந்துருக்கு. நெக்ஸ்ட்டு ரைட் சைட் கன்சோல்ஸில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்க போனால் இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு கன்மெட்டல் ட்ரீட்டட் ட்ரிம் வந்து கொடுத்துருக்காங்க. ஏசி வென்ஸில் ஒரு ஹெக்ஸகானல் ஷேப் ஏசி வென்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கெல்லாம் பியானோ பிளாக் ஃபினிஷ் நம்மளுக்கு அந்த ஏசி வென்ஸில் இருக்க இந்த ரீஜன்லையும் நம்மளுக்கு ஒரு க்ரோம் ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பர் கூலான ஏசி வென்ஸ், விண்டோஸ் டிஃபாக நமக்கு வந்து கிடைக்குது. இங்கே வந்து பார்த்தோன்னா நமக்கு ஹெச்யூடிக்கான கண்ட்ரோல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டவுனில் நம்மளுக்கு ட்ராக்ஷன் கண்ட்ரோல் ஆன் ஆஃப் குனான button, 360 camera on off குனான button நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. Auto start stop on off குனான button வந்து கிடைக்குது. இங்கே ஹெட்லைட் லெவலில் இருக்கான அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு ஸ்டார்ட் ஸ்டாப் குனான பட்டன் இந்த வந்து கிடைக்குது. Bonnet opener and fuel opener கீழே வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு கியூரான ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கீழே நமக்கு வந்து கிடைக்குது. நெக்ஸ்ட்டு இப்போ வெஹிக்கிள் வந்து ஆன் பண்ணிடுவோம். ஏசி நான் வந்து கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிக்கிறேன், இல்லை சவுண்டு கேட்டுகிட்டே உங்களுக்கு வந்து இருக்கும். இங்கே நம்மளுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் வந்து பார்க்க போனால் normal analog and MID type instrument cluster வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே நம்மளுக்கு ஆர்பிஎம் மீட்டர், ஸ்பீடோ மீட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. கீழே டெம்பரேச்சர் மீட்டர், அதுக்கப்புறம் இந்த இடத்துல நம்மளுக்கு ஃபியூல் கேஜ் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த எம்ஐடியில் வந்து பார்க்க போனால் ஃபஸ்ட்டு எடுத்ததுமே ஹோம் ஸ்க்ரீனில் நம்மளுக்கு average fuel economy and range நமக்கு வந்து காட்டுது. கீழே கியர் இண்டிகேட்டர், அதுக்கப்புறம் ஓடோமீட்டருக்கான ஸ்பெசிஃபிகேஷன் வந்து காட்டுது. இப்போ இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரை எந்த பட்டன்ஸ் யூஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணோம்னா இந்த ரெண்டு ஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணி தான் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் வந்து கண்ட்ரோல் பண்ணணும். ரைட் சைட் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணோம்னா அந்த மெனுவெல்லாம் நமக்கு வந்து சேஞ்ச் ஆகும். இது average fuel economy with average time நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இதில் வந்து போனோம்னா நமக்கு average speed and driving time நமக்கு வந்து காட்டும். இந்த இடத்துல ஐடில் ஸ்டார்ட் ஸ்டாப் டைமு, அதுக்கப்புறம் டோட்டல் ஃபியூல் சேவ்டு, அது எல்லாமே நமக்கு இதில் வந்து காட்டும். நெக்ஸ்ட்டு இதில் டேட் அண்ட் டைம்க்குள்ளான ஒரு ஃபங்க்ஷனாலிட்டி, ஜி ஃபோர்ஸ் மீட்டர் நமக்கு வந்து கிடைக்குது. பவர் அண்ட் டார்க் மீட்டர் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சிலேட்டர் அண்ட் பிரேக்குள்ளான அரேஞ்ச்மெண்ட் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நமக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹைப்ரிட் ஆப்ஷனுக்குண்டான இன்ஜின், மோட்டார், அதுக்கப்புறம் பேட்டரிக்குண்டான அந்த இண்டிகேட்டர் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் இது மூலமாக வந்து தெரிஞ்சுக்கலாம் இப்போ மோட்டரில் வெஹிக்கிள் வந்து ஓடிட்டு இருக்கா, இன்ஜினில் வந்து வெஹிக்கிள் ஓடிட்டு இருக்கா. கம்ப்ளீட் ஹைப்ரிட் வந்து கிடைக்காது, பட் அந்த கிராஃப் மூலமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் மோட்டரோட பவரோட இன்ஜின் நம்மளுக்கு ரன் ஆகிட்டு இருக்கா, இல்லை மோட்டர் பவர் இல்லாமல் நமக்கு இன்ஜின் ரன் ஆகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்மார்ட் ஹைப்ரிட்க்குண்டான ஆப்ஷன் தான் நமக்கு இது வந்து கிடைக்கும். நம்மளுக்கு மாருதி சுசுகி ஃப்ராங்ஸில் ஸ்மார்ட் ஹைப்ரிடாக இருந்துச்சுன்னா இங்கே மேலே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க ஸ்மார்ட் ஹைப்ரிட். இதில் எதுவுமே வந்து மென்ஷன் பண்ணல, ஜஸ்ட் ஒரு டம்மி ஸ்க்ரீனும் நமக்கு இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் பேசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டருக்கான ஃபீச்சர். நெக்ஸ்ட் ஹெச்யூடி பற்றி வந்து காமிச்சிடுறேன். ஹெச்யூடி பற்றி நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஹெச்யூடி நீங்கள் வந்து மேலே எடுத்துகிட்டு வரணும்னா வெஹிக்கிள் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஹெச்யூடி பட்டனை வந்து கிளிக் பண்ணி ஹோல்ட் பண்ணிங்கன்னா, ஒரு தடவை உங்களுக்கு வந்து காட்டுறேன். கிளிக் பண்ணி ஹோல்ட் பண்ணிங்கன்னா இப்போ கீழே போயிடுச்சு.
திருப்பியும் நான் வந்து கிளிக் பண்ணி ஹோல்ட் பண்ணுறேன். கிளிக் பண்ணி ஹோல்ட் பண்ணோம்னா மோட்டரைஸ்டு ஃபங்க்ஷன் மூலமாக நமக்கு இந்த ஹெச்யூடி வந்து ஓப்பன் ஆயிரும். இதில் என்னென்ன டிஸ்பிளே வருதுன்னு பார்க்க போனால் நம்மளுக்கு இதில் இப்போ உங்களுக்கு வந்து அந்த பிளிங்க் ஆகிட்டே வந்து இருக்கும் அந்த FPS இஷ்யூங்கிறதுனால கிலோமீட்டர் பர் ஹவர், அதுக்கப்புறம் அந்த இன்ஸ்டன்டேனியஸ் ஃபியூல் எக்கனாமி நமக்கு வந்து காட்டுது. நீங்கள் எல்லாமே வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். பொசிஷனும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். பொசிஷன் சேஞ்ச் ஆகிறது உங்களால் வந்து பார்க்க முடியும். நெக்ஸ்ட்டு பிரைட்னஸும் நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பிரைட்னஸ் பொசிஷன் 5 வந்துருக்கு. திருப்பி அந்த ஹெச்டி பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு இதில் வந்து அந்த எனர்ஜி ஃப்ளோ மீட்டர் நம்மளுக்கு வந்து காட்டுது, RPM நம்மளுக்கு வந்து காட்டுது, ஸ்பீடோ மீட்டர் நம்மளுக்கு வந்து காட்டுது, இன்ஸ்டன்ட் ஃபியூல் எக்கனாமி நம்மளுக்கு வந்து காட்டுது. இதுதான் பேசிக் ஹெச்டிக்கான ஃபீச்சர். ஒரு கூலாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சேஃப்டி ஃபீச்சர் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வந்து வெஹிக்கிள் ஓட்டிகிட்டு இருக்கும்போது இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் இந்த ஹெச்டி மூலமாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரை பார்க்கறத விட கீ மட்டும் ஆன் பண்ணிப்போம். நெக்ஸ்ட்டு ஸ்டாக்ஸ் பற்றி பார்க்க போனால் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக் ஹெட்லாம்ப் உள்ள ஒரு ஸ்டாக் தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஃபாக் லேம்போட ஃபங்க்ஷனாலிட்டி எதுவுமே நமக்கு இது வந்து கிடைக்காது. நெக்ஸ்ட்டு வைப்பர்ஸ் பற்றி பார்க்க போனால் ஆட்டோமேட்டிக் வைப்பர்ஸ் எதுவுமே நமக்கு இது வந்து இல்லை. நார்மல் வைப்பர்ஸ் நமக்கு இதில் வந்து கிடைக்கும். அதில் இன்டர்வல்க்குண்டான அந்த இன்டென்சிட்டி அட்ஜஸ்ட்மெண்ட், அதுக்கப்புறம் ரியர் வைப்பருக்கான ஸ்பெசிஃபிகேஷன் அதெல்லாம் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பர் கூலான ஃபீச்சர் அப்படின்னு சொல்லலாம். இங்கே பேடல் ஷிஃப்டருக்கான அரேஞ்ச்மெண்ட் நமக்கு வந்து கிடைக்குது. நெக்ஸ்ட் சென்டர் கன்சோல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் பிளே ப்ரோ ப்ளஸ்க்குண்டான இன்ஃபர்டைன்மெண்ட் ஸ்க்ரீன் இது வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே நம்மளுக்கு ஒரு சில டெடிகேட்டட் டச் பட்டன்ஸ் எல்லாமே நமக்கு வந்து கிடைக்குது. இன்னொரு ஃபீச்சர் அடிஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹெட்லைட் ஆன் பண்ணாவோ லைட்ஸ் ஆன் பண்ணாவோ அது எல்லாமே நமக்கு இதில் வந்து ஷோ பண்ணிடும். அந்த இண்டிகேஷனெல்லாம் நம்ம இதில் வந்து பார்க்க முடியும். மாருதி சுசுகி அண்ட் டொயோட்டாலையும் இது கொண்டு வரது ஒரு சூப்பர் கூலாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வைப்பர் ஆன் பண்ணால் எதாவது காட்டுதா? வைப்பர் ஆன் பண்ணால் எதுவுமே நமக்கு வந்து காட்டல. பட் ஹெட்லைட் ஆன் பண்ணால் அது எல்லாமே நமக்கு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் வந்து காட்டும். நெக்ஸ்ட்டு இப்போ இந்த இன்ஃபர்டைன்மெண்ட் ஸ்க்ரீனுக்குள்ளே வந்து வந்துடும். இங்கே மேலே நம்ம எடுத்துமே டாகல் பட்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சில செட்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. System beep, 24 hour 12 hour format time, WiFi, அதுக்கப்புறம் ஆட்டோ டிம்மிங்க்குண்டான ஃபங்க்ஷனாலிட்டி, அதாவது ஆட்டோ பிரைட்னஸ்க்குண்டான functionality, day and night mode நமக்கு வந்து கிடைச்சிரும். நெக்ஸ்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டெடிகேட்டட் டாகல் பட்டன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. My images, call to connect, pair devices, media settings, date and time, quick guide, அதுக்கப்புறம் ஃபோன் கான்டாக்ட்ஸ்க்கு உண்டான ஒரு டெடிகேட்டட் செட்டிங்கும் இதில் வந்து நமக்கு வந்து கிடைக்குது. நெக்ஸ்ட் இந்த ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்மார்ட் ஃபோன் கனெக்டிவிட்டிக்குண்டான அந்த இண்டிகேட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஹோம் ஸ்க்ரீனில் டேட் அண்ட் டைம், FM, அதுக்கப்புறம் இங்கே கீழே டேட் அண்ட் டைமுக்குண்டான அந்த அனலாக் இது வந்து கிடைச்சிருக்கு. நீங்கள் நம்மளுக்கு எஃப்எம் குண்டான திங், இங்கே ஃபியூல் எக்கனாமிக்கான திங் எல்லாம் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஃபேவரட்க்குண்டான ஒரு பட்டன் இது வந்திருக்கு. நெக்ஸ்ட் இதில் ஆவரேஜ் ஸ்பீடு, அதுக்கப்புறம் அந்த எனர்ஜி ஃப்ளோ மீட்டர், அது எல்லாமே நமக்கு இது வந்து கிடைச்சிரும். இங்கே டேஷ்போர்டு வந்து செலக்ட் பண்ணிங்கன்னா இதில் நமக்கு ஆவரேஜ் ஸ்பீடு, ஃபியூல் எக்கனாமி எவ்வளோ, எனர்ஜி ஃப்ளோ, வயர்லெஸ் சார்ஜ் அதெல்லாம் நமக்கு கிடைச்சிரும். ஃபியூல் எக்கனாமி ப்ரெஸ் பண்ணி உள்ளே போனோம்னா நமக்கு instantaneous fuel economy graph, driving range அதெல்லாம் நமக்கு வந்து காட்டுது. நல்லா இன்ஃபர்மேட்டிவாக உள்ள ஒரு இன்ஃபர்டெயின்மெண்ட் ஸ்க்ரீன் தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. வித் லோடட் ஆப்ஷன்ஸ் நமக்கு ஆவரேஜ் ஸ்பீட் கொண்டு அந்த செட்டப். இதில் footwell lighting on or off. இப்போ டோர் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃபுட்வெல் லைட்டிங் ஆன் ஆகணுமா, இல்லை linked with lights, light on பண்ணால் ஃபுட்வெல் லைட்டிங் ஆன் ஆகணுமா, அதெல்லாம் நீங்கள் வந்து செட் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு டோர் அன்லாக் பண்ணணும் ஆப்ஷன், அன்லாக் பண்ணும்போது ஆல் டோரா, டிரைவர் டோரா, அதுக்கப்புறம் ஐடில் ஸ்டார்ட் ஸ்டாப்பில் இருக்கும்போது AC modes, standard economy and comfort, அதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. Lane change blinker on or off functionality வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வெஹிக்கிள்க்கான செட்டப். வார்னிங் ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா door open warning, parking brake warning, seat belt warning, low fuel warning, key fob warning, icy road warning, அதுக்கப்புறம் பார்க் அசிஸ்ட் உண்டான வார்னிங் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு அலர்ட் நோட்டிஃபிகேஷன், அதுக்கப்புறம் அந்த அலர்ட்க்குண்டான டாகல் சுவிச்சஸ் எல்லாம் நீங்கள் இதில் வந்து ஆன் அண்ட் ஆஃப் வந்து பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கூலான ஃபீச்சர் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். கம்ப்ளீட்டாக யூசர் கண்ட்ரோலில் கொடுத்துருக்கிறது நல்ல ஒரு ப்ராக்டிகாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். எனர்ஜி ஃப்ளோ நீங்கள் வந்து ஒரு பிக் வியூவில் பார்க்கணுன்னா இது மூலமாக நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இதை பற்றி எல்லாமே நம்ம வந்து பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு செட்டிங்ஸ்க்குள்ள வந்து போனோம்னா இதான் பேசிக் டிஸ்பிளேக்குண்டான அந்த செட்டிங்ஸ்லாம் இதில் வந்து இருக்கும். சவுண்ட் செட்டிங்ஸ்ல வந்து போனோம்னா சரௌண்ட் சென்ஸ் இதில் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நேச்சுரல், அக்கோஸ்டிக், அதுக்கப்புறம் டைனாமிக் சரௌண்ட் சென்ஸ் நமக்கு இது வந்து கிடைக்குது. ஆர்கேமிஸ் சவுண்ட் சிஸ்டமும் நமக்கு இந்த வெஹிக்கிள் வந்து கிடச்சிரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் ஃபேடர் நமக்கு வந்து கிடைக்குது. ஈக்குவலைசர் ப்ரீசெட்ஸ் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுலேயும் டெடிகேட்டட் ப்ரீசெட்ஸும் நமக்கு வந்து கிடைக்கும். Speed dependent volume control, system beep, AM active, DRM active, அதுக்கான ஆப்ஷன் நமக்கு இது வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட்டு நான் உங்களுக்கு 360 டிகிரி பார்க்கிங் கேமரா பற்றி வந்து காமிச்சிடுறேன். இதுதான் 360 டிகிரி பார்க்கிங் கேமரா. அதை ஆன் பண்ணணும்னா இங்கே ஒரு வியூ பட்டன் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு கூலான ஃபங்க்ஷன் உள்ள 360 டிகிரி வியூ தான் கேமரா தான் நமக்கு வந்து இருக்குது. நீங்கள் வெஹிக்கிள் ஹைட் பண்ணி இதில் வந்து பார்த்துக்கலாம். பேர்ட்ஸ் ஐ வியூ இதில் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். பிரைட்னஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் அதெல்லாமே நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இப்போ ரிவர்ஸ் கேமராக்கான ஃபங்க்ஷனாலிட்டி நமக்கு காமிச்சிடுறேன். இது ரிவர்ஸ் கேமராக்கான functionality with adaptive guidelines for side and front ரெண்டு இடத்துக்குமே நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் சென்சார்ஸ் இதில் நமக்கு வந்து காட்டிடுது. இந்த இடத்துல பார்க்கிங் சென்சார் நமக்கு வந்து இருக்குது. அதுக்கான பீப் சிஸ்டம் எல்லாம் நீங்கள் இதில் வந்து பார்க்கலாம். ஒரு கூலான ஃபீச்சர் உள்ள கேமரா நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். வியூ எல்லாமே நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பேக் வியூ வந்து கிடைக்கும். இது வந்து பேக் அண்ட் சைடு வியூ வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் பேக் வித் டாப் வியூ நமக்கு வந்து கிடைக்கும். ஒரு சூப்பர் ப்ராக்டிக்கல் உள்ள கேமரா தான் நம்மளுக்கு டொயோட்டா டைசரில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்டகிரேட்டடாக, அதாவது இந்த ஃப்ளோட்டிங் இன்ஃபர்டைன்மெண்ட் ஸ்க்ரீனோட இன்டகிரேட்டடாக ஏசி வென்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஏசி வென்ஸில் இங்கே நம்மளுக்கு மெட்டல் ஷார்ட் ஆஃப் ட்ரீட்மெண்ட் வந்து பார்க்க முடியுது. ஒரு கூலான ஃபீச்சர் அப்படின்னு சொல்லலாம். நல்லா ப்ராக்டிகாலிட்டி அண்ட் டிசைன் ப்ரீமியம்னஸ் உள்ள இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இங்கே நமக்கான பியானோ பிளாக் ஃபினிஷ், நமக்கான AC controls, newly design AC controls நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதோட ஆக்சுவேஷன் எல்லாம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு மெட்டல் ட்ரீட்டட் பட்டன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. Premium buttons, dedicated off button, automatic climate control AC நமக்கு வந்து கிடைச்சிரும். அதுக்குண்டான டெம்பரேச்சர் அட்ஜஸ்ட்மெண்ட் இது வந்து கிடைக்கும். Front and rear defoggers, mode adjustment அது வந்து கொடுத்துருக்காங்க. கீழே நம்மளுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா வயர்லெஸ் சார்ஜுக்கான ஸ்பெசிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. யூஎஸ்பிக்கான சார்ஜிங் சாக்கெட்ஸ் வந்து கிடைக்குது. இங்கேயும் நம்மளுக்கு யூஎஸ்பிக்குண்டான, அதாவது நார்மல் சார்ஜிங் சாக்கெட், அதாவது 12 வோல்ட் சார்ஜிங் சாக்கெட் கொண்ட ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. வயர்லெஸ் சார்ஜர், அதோட இண்டிகேட்டர். இங்கே ஒரு க்யூட்டான ஸ்டோரேஜ் ஸ்பேஸ், நீங்கள் 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வரைக்கும் ஹோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். டைசரோட கீ உங்களுக்கு காட்ட மாட்டேன், கீ வந்து காமிச்சிருந்தேன். பேசிக் கீ தான் நமக்கு டொயோட்டா டைசர் வந்து கொடுத்துருக்காங்க. லாக் அன்லாக் பட்டன் வந்து கிடைக்குது. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு chrome treated Toyota logo piano black ஃபினிஷில் வந்து கொடுத்துருக்காங்க. கீயோட ப்ரீமியம்னஸ் க்யூட்டாக இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். பூட் ரிலீஸ் பண்ண பட்டன் எதுவுமே இந்த கீழே நமக்கு வந்து கிடைக்கல. நெக்ஸ்ட்டு இங்கே சென்டர் கன்சோல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்றுனா ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனுக்குண்டான கியர் ஸ்டிக், ஒரு premium gear stick with metal treated ஃபினிஷில் நமக்கு வந்து கிடைக்குது. கேமரா நான் இருக்குன்னு காமிச்சிட்டேன். மேனுவல் மோடு நமக்கு வந்துருக்கு. நீங்கள் மேனுவல் மோடு ஷிஃப்ட் பண்ணிங்கன்னா பேடல் ஷிஃப்டர்ஸில் கியர் ப்ளஸ் ஆர் மைனஸ் நீங்கள் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இங்கே மாறது உங்களால் வந்து பார்க்க முடியும். செகண்ட் கியர் வந்து மாறி இருக்குது, ஃபஸ்ட் கியர் வந்து மாறி இருக்குது. மேனுவல் மோடுக்குண்டான ஆப்ஷன் கொடுத்துருக்க சூப்பர் கூலான ஃபங்க்ஷன் அப்படின்ட்டு சொல்லலாம். மியூட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் நீங்கள் சென்டர் கன்சோல் ஒரு க்யூட்டான ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வந்து இருக்குது. மேனுவல் ஹேண்ட் பிரேக், ஒரு மெட்டல் ட்ரீட்டட் ஃபினிஷில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல அட்ஜஸ்டபிள் ஹேண்ட் ரெஸ்ட் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு க்யூட்டான ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வந்துருக்கு. ஹேண்ட் ரெஸ்ட் ஃபுல்லாக ஒரு சாஃப்ட் டச் ஃபினிஷ் உள்ள மெட்டீரியல் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் சீட் அப்பால்ஸ்ட்ரி பற்றி பார்க்க போனால் நம்மளுக்கு இந்த வெஹிக்கிளில் ஃபேப்ரிக் அப்பால்ஸ்ட்ரி உள்ள சீட்ஸாக வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்போர்ட்டியர் பக்கெட் டைப் சீட்ஸாக வந்து கிடைக்குது. இந்த இடத்துல நமக்கு சைட் சப்போர்ட் அண்ட் லம்பா சப்போர்ட் எல்லாம் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நான் நல்லா டாலான பர்சன், எனக்கே நல்லா அக்கமடேட்டிவாக இருக்குது சீட்டு. டிரைவர் சீட்டும் சூப்பர் அக்கமடேட்டிவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் நம்மளுக்கு டிரைவர் சீட்டில் வந்து கிடச்சிரும். நான் இந்த இடத்துல இருக்க ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு காமிச்சிடுறேன். டிரைவர் சீட்டில் அது உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். நமக்கு டோர் ஹேண்டில்ஸ் அதுலேயும் மெட்டல் ட்ரீட்டட் ஃபினிஷ் வந்துருக்கு. இந்த இடத்துல ஓஆர்விஎம் கண்ட்ரோல் ஜாய்ஸ்டிக் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஓஆர்விஎம் ஃபோல்ட் ஆகிறது நம்மளால் வந்து பார்க்க முடியும். இந்த இடத்துல ஆட்டோமேட்டிக் அப் அண்ட் டவுன் உள்ள ஒரு டிரைவர் சைடு விண்டோஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே இந்த விண்டோ கண்ட்ரோலோட பேஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பியானோ பிளாக் ஃபினிஷ் வந்து கொடுத்துருக்காங்க. லாக் அன்லாக் உண்டான பட்டன், இந்த இடத்துல விண்டோ லாக் உண்டான பட்டன், அதே மாதிரி சைல்ட் லாக் உண்டான பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. காயின் ஹோல்டர் ஸ்பேஸ், கீழே டோர் பாக்கெட்டில் storage space and water bottle holder வந்து கொடுத்துருக்காங்க. இங்கேயும் ஃபுல்லாக சாஃப்ட் டச் மெட்டீரியல் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா ப்ரீமியமாக இருக்குது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். ஸ்டிச்சிங் அரேஞ்ச்மெண்ட்டும் நீங்கள் இந்த இடத்துல வந்து பார்க்க முடியும். நெக்ஸ்ட்டு அதே ட்ரிம்ஸ் எல்லாமே இந்த சைடும் ரெப்ளிகா ஆகிறது நம்மளால் வந்து பார்க்க முடியும். இங்கே நமக்கான க்ளோ பாக்ஸ் ஒரு க்யூட்டான ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வந்து கிடைக்குது. கூல்டு க்ளோ பாக்ஸோட ஆப்ஷன் எதுவுமே வந்து கிடைக்கலன்னு நினைக்கிறேன். ஏசி வென்ட்ஸ், அதுலேயும் ஹெக்ஸகானல் ஷேப்டு ஏசி வென்ட்ஸ். இங்கேயும் அந்த டிசைன் ட்ரீட்மெண்ட் ஃபுல் மெட்டல் ஃபினிஷ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. என்டையர் கேபினுமே நம்மளுக்கு ப்ரீமியமாக நல்லா அக்கமடேட்டிவான கேபினாக இருக்குது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். இந்த இடத்துல சென்டர் கன்சோல் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் டிம்மிங் ஐஆர்விஎம்ஸ் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு கூலான ஃபீச்சர். இந்த இடத்துல இப்படி டச் பண்ணி ஆன் அண்ட் ஆஃப் ஆகிற மாதிரி லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சன்ரூஃப் எதுவுமே நமக்கு இந்த வெஹிக்கிள் வந்து கிடைக்கல. இங்கேயும் நமக்கு லைட்ஸ்க்குண்டான ஸ்பெசிஃபிகேஷன் வந்து கிடைக்குது. இங்கே நமக்கான visors with vanity mirror option, vanity மிரர்லேயே ஒரு லைட்ஸ்க்குண்டான அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துலையும் நம்ம வந்து பார்க்க போனால் வேனிட்டி மிரர் அதுக்கான லைட் அரேஞ்ச்மெண்ட் நமக்கு இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஹெச்யூடி, ஒரு நல்ல infotainment screen and instrument cluster, ஒரு bigger size infotainment screen with loaded connectivity features, ஒரு கூலான 360 டிகிரி வியூ கேமரா, நல்ல ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர், பேடல் ஷிஃப்டர்ஸ், ஸ்போர்ட்டியரான ஸ்டேரிங் வீல், ஸ்போர்ட்டியரான ஹைபிரிட் சிஸ்டம், டர்போ இன்ஜின் அதெல்லாமே கொடுத்து ப்ராக்டிகலான ப்ரீமியமான எஸ்யூவியாக Toyota Taisor வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த வெஹிக்கிளை நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe channel. இன்னொரு புது வீடியோ உங்களுக்கு மீட் பண்ணுறேன். Until then, bye from Krishviews.